திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, வளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஆதிபராசக்தி அம்பிகையே, நாங்கள் ஏற்றி வழிபடும் தந்தருள்வாயாக. சர்வமங்கள நாராயணி நமோஸ்துதே. நாராயணி நமோஸ்துதே சொல்லும்போது தீபத்தை எல்லாரும் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே வே. ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தோம். ஏற்றினோம் திருவிளக்கு எங்கள் குடிவிளங்க. மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தோம். மாங்கல்ய பிச்சை மடி பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா, புகழுடம்பை தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா, அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா, வந்த வினையகற்றி மங்கள பொருளாம் விளக்கிதுவே. மாதர் ஏற்றும் விளக்கிதுவே. பொங்கும் மனதால் நித்தமுமே, போற்றி வணங்கும் விளக்கிதுவே. இருளை நீக்கும் விளக்கிதுவே. அருளை பெருக்கும் விளக்கிதுவே. அன்பை பலவித நன்மை பெற்றிடலாம். பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம். விளங்கும் ஜோதிதனை விமலை என்றே உணர்ந்திடுவோம். கலச பூஜை. கலசத்தில் கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. தீர்த்தத்தை எடுத்து சிறிதளவு உள்ளங்கை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம்பூ நிறத்தாளே புவியடங்க காத்தாளே அங்கையில் பாச அங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. சிவாயை நமக. ஓம் சிவசக்தியை நமக.
ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் இச்சாசக்தியை நமக.
ஓம் இச்சாசக்தியே நமக.
ஓம் கிரியாசக்தியை நமக.
ஓம் கிரியாசக்தியே நமக.
ஓம் ஸ்வர்ணஸ்வரூபிணியை நமக.
ஓம் சர்ணஸ்வரூபிணியே நமக.
ஓம் ஜோதிலட்சுமியை நமக.
ஓம் ஜோதிலட்சுமியே நமக.
ஓம்
ஓம் தானியலட்சுமியே நமக.
ஓம் தைரியலட்சுமியை நமக.
ஓம் தைரியலட்சுமியே நமக.
ஓம் வீரலட்சுமியை நமக.
ஓம் வீரலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியை நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமக.
ஓம் ஜெயலட்சுமியை நமக.
ஓம் ஜெயலட்சுமியே நமக.
ஓம் வரலட்சுமியை நமக.
ஓம் வரலட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியை நமக. தரியை நமக.
ஓம் காமாட்சி
ஓம் சுபலக்ஷ்மியை நமக. ஓம் ராஜலக்ஷ்மியை நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமக.
ஓம் கிருஹலக்ஷ்மியை நமக.
ஓம் கிருகலட்சுமியே நமக.
ஓம் சித்தலக்ஷ்மியை நமக.
ஓம் சித்தலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியை நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமக.
ஓம் சர்வமங்களகாரண்யை நமக.
ஓம் சர்வமங்களதாரண்யே நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரண்யை நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரண்யே நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் சௌபாக்கியலட்சுமியை நமக. ஓம் ஆதிலட்சுமியை நமக. ஓம் சந்தானலட்சுமியை நமக.
ஓம் சந்தானலட்சுமியே நமக.
ஓம் ஆனந்தஸ்வரூபிணியை நமக.
ஓம் ஆனந்தஸ்ரீ ரூபிணியே நமக.
ஓம் அகிலாண்டம் சூரப்யை நமக.
ஓம் சூரபியே நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
பரமாத்மிகாயே நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
பத்மாலயே நமக.
ஓம் பத்மாயை நமக.
ஓம் பத்மாயே நமக.
ஓம் தன்யாயை நமக.
ஓம் தன்யாயே நமக.
ஓம் ஹிரண்மயை நமக. ஓம் நித்ய ஓம் கமலாயை நமக.
நமக. ஓம் கமலாயே நமக.
ஓம் காக.
ஓம் மனதாயே நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயே நமக.
ஓம் அசோகாயை நமக.
ஓம் அசுரராயே நமக.
ஓம் அமிர்தாயை கிருஷ்ணாயை நமக.
கிருஷ்ணாயே நமக.
இனி மலர்களை எடுத்து அர்ச்சனை செய்யவும். ஓம் கன்னியாகுமரியை நமக.
கன்னியாகுமரியே நமக.
ஓம் பிரசன்னாயை நமக.
ஓம் பிரசன்ன.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் ஸ்ரீயை நமக. நாசின்யை நம. ஓம் பயநாசின்யை நமக.
ஓம் பயநாசினியே நமக.
ஓம் சரண்யாயை நமக.
ஓம் சரண்யாயே நமக.
ஓம் ஆரோக்கியதாயை நமக.
ஓம் ஆரோக்கியதாயே நமக.
ஓம் சரஸ்வதியை நமக.
ஓம் சரஸ்வதியே நமக.
நமக.
ஓம் சரஸ்வதியே நமக.
ஓம் ஞானமுத்ராயை நமக. ஓம் ராமாயை நமக. ஓம் விமலாயை நமக.
விமலாயே நமக.
ஓம் வைஷ்ணவியை நமக. யை நமக.
ஓம் வாக்தேவி.
நமக.
ஓம் கோவிந்த ரூபிணியே நமக.
ஓம் சுபத்ராயை நம. ஓம் அம்பிகாயை நமக. ஓம் நிரஞ்சனாயை நமக.
நிரஞ்சனாயே
ஓம் நித்யாயை நமக. ஓம் கோமதியை நமக.
ஓம் கோமதியே நமக.
ஓம் மகாபாலாயை நமக. ஓம் ஹம்சாசனாயை நமக. ஓம் வேதமாத்ரே நமக. ஓம் சாரதாயை நமக.